சிறுகூடல் பட்டியிலே நல்லான் செட்டி குலமரபில் சாத்தப்பன் விசாலாட்சி இருவரது தாம்பத்தியம் ஈன்ற தர்மம் இறை திருவருள் கூட பிறந்த செல்வம். இருபத்து நான்கு ஆறு இருபத்தேழில் எட்டாவது பிள்ளை முத்தையாவாம். தருமமே தவமாகி உருவெடுத்த தமிழ்த்தாயின் தவப்புதல்வன் கவிக்கு அரசன். வாழ்க்கையின் அசைவுகளை பாட்டாய் கட்டி வருங்கால சந்ததிக்கு கொடையாய் தந்து சூழ்ச்சி சூதில்லாமல் வெளிப்படையாக தாழ்ச்சி உயர்ச்சி கண்ட கவிஞன் யாரு? தாயன்பு பாசம் நல் பரிவு காதல் தத்துவம் இவை போன்ற வகைப்பாடெல்லாம் நேயமுடன் பாட்டுக்கு பாடல்களாக்கி நேயமுடன் மெட்டுக்கு பாடல்களாக்கி நில உலகில் உழவு விட்ட கவிஞன் யாரு? உடல் உறுப்புக்கள் அனைத்தும் ஓமையாக்கி ஊர் பேரில் பாட்டெழுதி உயர்ந்ததாறு? உடல் உறுப்புக்கள் அனைத்தும் ஓமையாக்கி ஊர் பேரில் பாட்டெழுதி உயர்ந்ததாறு? நடமாடும் மனிதர்களின் நயவஞ்சகத்தை நரித்தனத்தை தோலுரித்து காட்டியதாறு? நடமாடும் மனிதர்களின் நயவஞ்சகத்தை நரித்தனத்தை தோலுரித்து காட்டியதாறு? அதிசயத்தின் எல்லைக்கே ஆன்மீகத்தை அற்புதமாய் இசை வடிவில் கவிதையாக்கி அதிசயத்தின் எல்லைக்கே ஆன்மீகத்தை அற்புதமாய் இசை வடிவில் கவிதையாக்கி பொது உடைமை சிந்தனையை பாமரருக்கும் புரியும்படி பாடல் தந்த கவிஞன் யாரு? பொது உடைமை சிந்தனையை பாமரருக்கும் புரியும்படி பாடல் தந்த கவிஞன் யாரு? திரைத்துறை கவிஞர்களில் ஜீவநதியாய் திரும்பும் திசையெல்லாம் நடந்த சதிகள் அனைத்தையும் முறியடித்து ஐநூறு படங்களுக்கு மேல் அனைத்தையும் முறியடித்த ஐநூறு படங்களுக்கு மேல் முத்தான பாடல் தந்த கவிஞன் யாரு? முறியடித்து ஐநூறு படங்களுக்கு மேல் முத்தான பாடல் தந்த கவிஞன் யாரு? கடன்பட்டு பத்திரிகை துறையில் தென்றல் கடிதம் முல்லை தென்றல் திரை கண்ணதாசன் இடையிடையே நின்றாலும் தொடரச் செய்து இதழ் நடத்தி தமிழ் வளர்த்த கவிஞன் யாரு? கடன்பட்டு பத்திரிகை துறையில் தென்றல் கடிதம் முல்லை தென்றல் திரை கண்ணதாசன் இடையிடையே நின்றாலும் தொடரச் செய்து இதழ் நடத்தி தமிழ் வளர்த்த கவிஞன் யாரு? சுதந்திரம் அடைந்த முதல் முப்பத்து நான்கு ஆண்டுகளில் ஐந்தாயிரம் பாடல்கள் தந்து நிரந்தரமாய் தமிழர் மனம் நிலைத்த கவிஞர் நிதர்சன திரைக்கவிஞன் கவிஞன் யாரு? நிதர்சன திரைத்துறை கவிஞன் யாரு? எம்மதமும் சம்மதம் என்றெழுத்தில் மட்டும் எழுதாமல் வாழ்வில் எம் மதத்தாருக்கும் சம்மதமாய் அர்த்தமில்லா சம்மதமாய் அர்த்தமுள்ள இந்து மதமும் சரிக்கு சரி இயேசு காவியம் படைத்தது யாரு?
எம்மதமும் சம்மதம் என்றெழுத்தில் மட்டும் எழுதாமல் வாழ்வினில் எம் மதத்தாருக்கும் சம்மதமாய் அர்த்தமுள்ள இந்து மதமும் சரிக்குச் சரி இயேசு காவியம் படைத்தது யாரு? கண்ணனை இயேசுவை இரு கண்களாய்க் கொண்டு கவித்தமிழ் சமத்துவம் வளர்த்தது யாரு? அண்ணா, ஐயா, கலைஞர், சம்பத் போன்றோர் அனைவரையும் விமரிசித்த கொம்பன் யாரு? அண்ணா, ஐயா, கலைஞர், சம்பத் போன்றோர் அனைவரையும் விமரிசித்த கொம்பன் யாரு? தன்னளவு ஆளுமையை அனுபவத்தை தயங்காமல் வனவாசம் எனும் நூலாக்கி என்னாலும் எவருக்கும் அஞ்சா சமர்செய் கண்ணதாசனை விட்டால் கவிஞன் யாரு? கண்ணதாசனை மிஞ்சும் கவிஞன் யாரு? தன் அளவு ஆளுமையை அனுபவத்தை தயங்காமல் வனவாசம் எனும் நூலாக்கி என்னாலும் எவருக்கும் அஞ்சா சமர்செய் கண்ணதாசனை விட்டால் கவிஞன் யாரு? கண்ணதாசனை மிஞ்சும் கவிஞன் யாரு? கவிஞன் அவன் கண்ணதாசனை மிஞ்சுவதாறு? உண்மை விளம்பி கண்ணதாசன் கவிஞர் ஏறு. உண்மை விளம்பி கண்ணதாசன் கவிஞர் ஏறு. வாழ்க கண்ணதாசன் புகழ், வாழ்க கண்ணதாசன் புகழ், வாழ்க கவியரசர் கண்ணதாசன் புகழ்.